Hi friends, welcome to Sasi Tsk Vlog. இந்த vlogல என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த வண்டியில் ரைட் சைட் டோரில் வந்து கண்ணாடி ஏறி இறங்கல, என்னன்னு கம்ப்ளைண்ட்டுன்னு தெரியல நமக்கும். சரி அந்த அண்ணா ஒரு ஹேண்டில் மட்டும் வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னாரு. சரின்னு நம்மளும் போகிறோம். ஆனால் என்ன கம்ப்ளைண்ட் தெரில, போய் ஹேண்டில் வாங்கிட்டு வருவோம்.
ஆ போகலாம்.
அதை தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க.
ம்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
போகலாங்களா?
வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சின்ன பொருள் வாங்குறதுக்கு, டோரோட ஹேண்டில் வாங்குறதுக்கு, கண்ணாடி ஏற்றுற ஹேண்டில் வாங்குறதுக்கு வேலூர் தான் போகணும். நாம் கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேருந்து வேலூருக்கு வந்து, பரமத்தி வேலூருக்கு வந்து 18 கிலோமீட்டர் வரும். 18 கிலோமீட்டர் போகணும் இந்த ஒரு சின்ன பொருள் வாங்குறதுக்கு. ஏன்னா நம்ம ஊரில் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை எதுவும் இல்லை, ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸு. போய்க்கொண்டே இருக்கிறோம் டூ வீலரில். அவ்வளோதாங்க, கபிலர் மலை பக்கமாக வந்தாச்சு, போயிட்டே இருக்கோம். போய் அந்த கடையில் வாங்கிட்டு வந்து இதை மாட்டுவோம். அதை தான் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க.
போமா போமா.
இதுதாங்க நம்ம ஊர் கபிலர் மலை முருகன் கோவில்.
அது என்ன சசி, தானா 30ம் போட்டிருக்காங்க. அடுத்து நான் போட்டு 111.
நான் தமிழ்நாடு அரசுனா நாங்கிறது என்ன அந்த பக்கம் இங்கிலீஷில் போட்டு
அது தெரியுது. என் சரி. அதுக்கு இதில் ஏன்னு தானே போடணும், என்னன்னு. அது ஏன் நான் போட்டாங்க?
என்னக்கு நான் தான் தானே வரும்.
இங்கிலீஷில்.
சீரியல் நம்பர்
சரி, இங்கிலீஷில் அப்படின்னா அந்த தாக்கு தா போட்டாங்க. ஆ,
மரத்தையெல்லாம் வெட்டிட்டு இருக்கானுங்க.
எல்லாம் ரோடு அகலப்படுத்துகிறாங்க மாதிரி.
ரோடு அகலப்படுத்துறதுனால மரத்தை எல்லாம்
ஆ, பரமத்தி வரையுமே கொஞ்சம் அகலப்படுத்தும்.
பரமத்தி வரைக்குமே.
ஆ.
சரிங்க, பஸ்ஸு நேராக போகுது. நேராக போனால் பரமத்தி போய் நாமக்கல் போவோம். பஸ்ஸு நேராக போயிடும். நாம் அப்படியே இந்த பக்கம் வளைஞ்சாச்சு. ஏன்னா நம்ம பரமத்தி போக தேவையில்லை, நேராக வேலூர் பஸ் ஸ்டாண்டே போகணும். அதனால் நாம் இந்த பக்கம் திரும்பியாச்சு. அவ்வளோதாங்க, வேலூர் டவுனுக்குள் என்ட்ராகிறோம். நம்ம கபிலர் மலை ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் இருக்கும். இதுதான் சிவா தேட்டர்.
இட்லி கடை படம் ஓடுது. இதாங்க வேலூர் டவுனு. இது வந்து பழைய பைபாஸ் ரோடு, கரூர் டு நாமக்கல் பழைய பைபாஸ் ரோடு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தேட்டர் இருக்கும். இந்த தேட்டர்லேயே அதே படம் தான் ஓடுது, இட்லி கடை. இது அபிராமி தேட்டரு. இந்த ரோடும் ஜாடர்பாளையம் தான் போகும், பாண்டமங்கலம் போய் போகும். இது வேலூர் டவுன் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிறது. இந்த ரோடு கரூர் பைபாஸில் போய் ஜாயின் ஆயிருங்க. ஸ்ட்ரைட்டாக நேராக போனால் கரூர் பைபாஸே தான். கரூர் காவேரி ஆற்று பாலத்துக்கிட்ட போய் ஜாயின் ஆகும். Paramathi Vellore. Annam spare parts auto centre பார்த்துக்கோங்க. அந்த கடைக்கு தாங்க நான் போகணும், அன்னம் ஆட்டோ சென்டர். இங்கே ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது. போகலாமா?
கயிறு கட்டாம கொண்டு போகிற மாதிரி இல்லையே.
நின்றுக்குச்சு வரணும் அப்படியே சைக்கிளில். ஃபைனலாக அன்னம் ஆட்டோ சென்டருக்கு வந்துட்டோங்க. இதுதான் அந்த கடை. இந்த கடையில் வந்து ஃபோர் வீலர் கார் எல்லாத்துக்குமே ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லா விதமான ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே கிடைக்கும். அப்படி இங்க இல்லைனாலும் ஆர்டர் சொன்னீங்கனாலும் ஆர்டர் போட்டு நமக்கோசரம் வாங்கி வச்சுருப்பாங்க. நாம் இந்த ஹேண்டில் தான் வாங்க வந்தோம். நாம் அந்த ஹேண்டில் மட்டும் வாங்கலைங்க, அந்த ஹேண்டிலோடு சேர்த்து ஒரு ப்ளஸ் மைனஸ் திருப்புளி வேறு சரவணன் வண்டியில் எதுவும் இல்லை. ஸோ அந்த ப்ளஸ் மைனஸ் திருப்புளியும் சேர்த்து வாங்கிட்டோம். அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்புறோம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த டோரு ஹேண்டிலும் வாங்கியாச்சு. 40 ரூபா வந்து. அது இல்லாமல் வந்ததுக்கு ஒரு ப்ளஸ் மைனஸ் திருப்புளியும் ஒன்று வாங்கினோம். இதுதாங்க வேலூர் டவுனு. அந்த ஒரு சின்ன பொருளை வாங்குறதுக்கு இவ்வளோ தூரம் வர வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்தால் எல்லா பொருளுமே வாங்கலாம். இதுதான் பழைய பைபாஸ். மறுபடியும் அதே பார்த்த தேட்டருக்கே வந்துட்டோம், சிவா
இட்லி கடை.
இட்லி கடை ஓடுது.
என்ன போட்டுருக்காங்க?
ஏன்னா சரவணனா உங்க ஸ்கூட்டி இருக்குல்ல, சரி ஆட்டோவை எடுத்துகிட்டு வர்றது ஓகே, நான் ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான்.
ஆ
ஒரு 20 கிலோமீட்டர் அந்த ஒரு சின்ன பொருளுக்காக ஆட்டோவை எடுத்துகிட்டு போக வேணாம், டீசல் செலவாகும்னு. சரி ஸ்கூட்டி எடுத்துகிட்டு வரலாம்ல, எதுக்கு எக்ஸல் எடுத்துகிட்டு வந்தீங்க?
என்ன வண்டி வந்தாலும் எக்ஸல் மாதிரி இந்த ரெண்டு பக்கம் காலை வச்சுக்கிட்டு இப்படி காலை வச்சுக்கிட்டு பின்னாடி இப்படி தள்ளி உக்காந்துக்கிட்டு போகிற மாதிரி வராது தம்பி.
ஆ ஆ ஆ
மெதுவாக அப்படி காலை வச்சு வண்டி வெயிட் இல்லாமல் அப்படி சாதுவாக போகிற மாதிரி இருக்கும்.
ம்
அது ஸ்கூட்டினா வேகத்துக்கு நல்லா இருக்கும், ஆனால் ஜம்முன்னு தான் இருக்கும்.
ஆ
இருந்தாலும் நமக்கு இந்த எக்ஸல் தான்.
எக்ஸல் தான்.
ஆமாம்
எக்ஸல் ரசிக்கிறேண்ணா நீங்கள்?
ஆமாம், சொல்ல போனால் எக்ஸல் வச்சு சொல்லலாம். காலை போய் எப்படி தூக்கி வச்சுக்க பாரு ஜம்முன்னு.
எப்படி இப்படியெல்லாம் வச்சு போக முடியுமா அதில்?
ஆ அது அந்த இதுக்குள்ளாரே இப்படி அணைச்சிக்கிட்டு இப்படியே வந்த மாதிரி இருக்கும். அது இப்படி காலை அப்படி தூக்கி வச்சு ஓட்டிக்கலாம், இப்படி வச்சு ஓட்டிக்கலாம், எப்படி வேணா ஓட்டிக்கலாம்.
எக்ஸல் டிவிஎஸ்க்கு அப்புறம் வந்து எக்ஸல் தான் ஃபேமஸ்.
ஆமாம்,
ஏன்னா எக்ஸல் தான் அதிகமாக மக்கள் விரும்புறது, எக்ஸல் அதிகமாக விரும்புகிறாங்க. நல்லா லோடு இழுக்குது, நல்ல வசதி இருக்கு.
வேறு ஊரை விட்டு ஊர் வந்து இந்திக்காரங்க கூட பழைய இரும்பு கடையில் எக்ஸல் தான் தூக்குறானுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். சரி, டீ சாப்பிட்றதா கவலமலை போய் சாப்பிட்டுக்கலாங்களா?
ஆ அங்கே போய் அடிச்சு விடலாம் கப்புன்னு.
ஆ சரி.
இங்கே கூட உளுந்தங்கஞ்சி போடுவாங்க, அடிக்கணுமா?
உளுந்தங்கஞ்சி இங்கேயே சாப்பிட்லாங்களா?
ஆ உளுந்தங்கஞ்சி அடி.
பரவாயில்ல, டேஸ்ட் வர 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 உளுந்தங்கஞ்சி கடைக்கே வந்துட்டோமா.
ஆ அது குடிச்சா உடம்புக்காச்சும் நல்லது. டீயை குடிச்சிட்டு போகிறது.
ம்
ஆ சொல்லுங்கண்ணா.
உளுந்தங்கஞ்சி சொல்கிறீங்களா?
ஆமாம், உனக்கு வேறு வேணுமா வாங்கிக்க.
ஆமாங்கண்ணா.
இல்லை இல்லை, உளுந்தங்கஞ்சி சொல்லுங்கள், அதே சாப்பிடுவோம்.
நான் ஒரு 10 நிமிஷம் வந்துடுவேங்கண்ணா வேலைக்கு.
உளுந்தங்கஞ்சி இல்லையா நம்ம கேட்ட நேரத்துக்கு?
ஆ சரிங்கண்ணா, 10 நிமிஷம் வந்துடுவேண்ணா.
சரி, ஏதாவது ஒன்று வாங்க சாப்பிட்லாம்.
ஆ சரி, வந்துட்டு கூப்பிட்றேங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
பானிபூரி தான் இருக்கணும்.
ஆ வரேன்.
டீ இல்லைங்களா?
ஆ
சரி, நம்ம டீ சாப்பிட்டுக்கலாங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த கடையிலேயே வந்து உளுந்தங்கஞ்சி சாப்பிட்லான்னு தான் நினச்சோம். ஆனால் உளுந்தங்கஞ்சி நம்ம டைமுக்கு இப்போ இல்லை. அதனால் மறுபடியும் சரி டீயே ஏதாவது ஒன்று சாப்பிடுவோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறோம். மறுபடியும் கவலமலையை ஒரு சின்ன ஏமாற்றம் தான். அந்த கடையில் சூப்பராக இருக்குங்க உளுந்தங்கஞ்சி. நான் சாப்பிட்டதில் இந்த அண்ணன் சாப்பிட்ருக்காங்க, அதனால தான் நிறுத்தினாரு. நான் அந்த கடையில் வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கேன், நல்லாயிருக்கும். நீட்டாக கரும்பு ஜூஸ் புழிஞ்சு நீட்டாக அதில் எலுமிச்சம்பழம்லாம் புழிஞ்சு சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன் அடிக்கடி. இங்கே வேலூர் டைம் வந்தோம்னா இங்கே வந்து அதிகமாக கரும்பு ஜூஸ் தான் சாப்பிட்ருக்கேன் அந்த கடையில். வாங்க வேறு கவலமலை போய் டீ சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா அப்படியே கபிலர் மலையும் வந்துட்டாங்க. கபிலர் மலையில் தேர்முட்டிக்கு ஆப்போசிட்டில் துறையண்ண டீ கடை. நாம் கபிலர் மலை எப்போ வந்தோம்னாலும் டீ இங்கே தான் சாப்பிடுவோம். போண்டா இருக்குது, போண்டா எடுத்துங்க.
10 நிமிஷம் 20 நிமிஷம் இப்படியே சொல்லிட்டு இருக்கான்டா. 1.5 மணி நேரமா? போன வருஷமா?
சூடாக தானே இருக்குது போண்டா. இங்கே டீயும் போண்டாவும் அம்சமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நான் எப்போ வந்தாலும் கபிலர் மலை நான் எப்போ வந்தனாலும் டீ குடிக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா இங்கே துறையண்ண டீ கடைக்கு தான் வருவேன். போண்டா செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி ஒன்று அழகாக வச்சுருப்பாங்க. மீன் அப்படியே ரசிச்சுக்கிட்டே நானும் போண்டா தின்னுட்டு இருந்தாங்க. பட் கேமராவில் வந்து அது ஃபோக்கஸ் ஆகலை உங்களுக்கு காட்டுறதுக்கு.
தீபாவளிக்கும் இதுக்கும் ஒரே
அப்படியே மீனை ரசிச்சுட்டு. லெமன் டீ இல்லைங்களாம்மா? எனக்கு டீயே சொல்லிடுங்க. எப்போவுமே லெமன் டீ தான் சரவணன் நாங்கள் கூட போனால் குடிப்போம். ஆனால் லெமன் டீ இங்கே இன்னைக்கு இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் டீயே சொல்லியாச்சுங்க. போட்டாங்களா? அவ்வளோதான், டீயும் வந்துருச்சு. டீயை குடிச்சிட்டு நம்மளும் கிளம்ப வேண்டியதாங்க.
சேர்த்து தாரேன்னா.
டீயும் அருமையாக இருக்குது. இங்கே ஒரு போர்டு ஒன்று இருந்துச்சுங்க. அந்த போர்டை பார்த்தீங்கன்னா பரமத்தி எத்தனை கிலோமீட்ரு, ஜேடர்பாளையம் எத்தனை கிலோமீட்டர்னு போட்டிருக்கோம். பரமத்தி வந்து நம்ம கபிலர் மலையிலேருந்து 8 கிலோமீட்டர், ஜேடர்பாளையம் வந்து 6 கிலோமீட்டர். கொஞ்சம் சென்டராக தான் இருக்குது கபிலர் மலை. போகலாமா? இறங்க போகலாம். அவ்வளோதாங்க, நம்மளும் கிளம்புவோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூக்கடை ஃபுல்லாக இருக்கும். அந்த நேர் வந்து இந்த தேர்முட்டி நேர் வந்துட்டிங்கனாவே பூ வாசனை அப்படி வீசும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கபிலர் மலை எவ்வளோ அழகாக ஜொலிக்குது பாருங்க. இன்னும் இதை விட வண்ண தோரணங்களால் வண்ண விளக்குகளால் நம்ம தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த நேரில் நிற்கவே முடியாது, அவ்வளோ கும்பலாக இருக்கும்.
இந்த நேரில் வந்து ஏகப்பட்ட கடைகள், ஏகப்பட்ட என்ன சொல்கிறதுங்க, அதை வந்து கண்ணில் பார்த்து தான் ரசிக்க முடியும், வாயில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு ஃபீல் தரும். இந்த இது வரைக்கும் நம்ம வந்து தேரை வந்து தைப்பூச தேரை வந்து நம்ம இன்னும் வீடியோ எடுக்கலைங்க. இந்த வருஷம் இப்போ வர்ற வருஷம் கண்டிப்பாக எடுத்து போட்டுடலாம். ஏன்னா நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் இது நாள் வரைக்கும் எடுக்காமல் இருந்தோம். இனிமேல் நம்ம என்ன பண்ணாலும் சரி அதை வீடியோவாக எடுக்கிறோம், வீடியோவில் காட்டுறோம், பார்த்து ரசிங்க. அப்படி ஏதாவது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலினாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் தரேன்.
அண்ணா இதில் தானே போகணும்? இதுதான்.
இல்லை இப்போ நீங்கள் அவரை பார்க்க போகணுன்னீங்களா?
அவரை பார்க்க போய் அந்த ஒரு ஆள் கடை இருக்குல்ல,
ஆமாம்
அதான் இப்போ இருக்காங்க இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாமக்கல் மாவட்டம்னாவே கோழி பண்ணை தான். இங்கே பாருங்க, நம்ம ஊர்லேயும் கோழி பண்ணை இருக்குது. இது கபிலர் மலையில் இருக்கிற கோழி பண்ணை.
என்ன இந்த பிளாட் போடுறாங்களா என்னன்னு தெரியல.
ம்
அது என்ன பிளாட்டா?
அங்கதாங்க பாலம் போட்டுட்ருக்காங்க. அதனால் வந்து ரோட்டை மாற்றி விட்டுருக்காங்க. நமக்கு வந்து டூ வீலர் போகிற மாதிரி இந்த நேரம் வந்து இடம் கொஞ்சம் பாதை பண்ணி விட்டாங்க. அதனால் நம்ம இப்படியே போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த சந்துக்குள்ளே போய் தான் போகணும், நம்மளுமே கொஞ்சம் சிரமம்தான். அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. வேலூர் போய் சுற்றி அடிச்சுட்டு வந்தாச்சு. 20 கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் 40 kilometre சுற்றிட்டு வந்திருக்கோம். அந்த வண்டிக்கு ஒரு சின்ன ஒரு ஹேண்டில் வாங்குறதுக்கு. இந்த வண்டி தான் டாடா ஏசி. எங்கே வண்டி எடுத்தோமோ அங்கேயே வந்து விட்டோமோ.
அந்த பொம்பளை உளிக்குது மாதிரி இருக்குதுக்கா.
இந்த டோர் தான் டிரைவர் சைடு இருக்கிற டோர் தான். அம்மா நான் வேற இடிச்சுக்கிட்டேங்க. இடஞ்செல்லாம் நடமா போச்சு வண்டி நிறுத்தி இருக்கிறதும். இந்த ஹேண்டில் வாங்குறதுக்கு தாங்க போயிருந்தோம்.
ஓய் ஏண்டா அதான் காசு
இருங்க, பாக்கெட்டில் இருந்து அதை எடுத்துக்குவோம்.
உண்டியில
இதுதான் அந்த ஹேண்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுதான் இங்கே ஃபிட் பண்ணணும்.
அப்படியே காசு கேட்டு காசு.
இதுதாங்க நம்ம வாங்கிட்டு வந்த ஹேண்டில். இதை வேற ஒன்றுமே பண்ண தேவையில்லை. இதில் பழைய ஹேண்டிலில் என்ன ஆச்சுன்னா, அந்த உள்ளே வந்து நர்லிங் மாதிரி ஒன்று வரும். அந்த நர்லிங் வந்து போயிருச்சு. அதனால் வந்து அது கலண்டு விழுந்துருச்சு. கண்ணாடி ஏற்றுனோம்னாலும் ஏறலை, இறக்குனாலும் இறங்கலை. இது அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
ஏய் ஜோதி, வண்டி விழுந்துரு போய் ஜோதி, இறந்து ஜோதி.
அப்பா பார்த்து சாமி, அவ்வளோதாங்க. இது ஒரு சின்ன ஒரு இதாக வச்சு அந்த நர்லிங் நேர் கரெக்டாக வச்சு அவ்வளோதாங்க, ஃபினிஷிங் ஆயிடுச்சு. டைட்டாக இருக்கேண்ணா. ஃபஸ்ட்டே அப்படி தான் டைட்டாக இருந்ததா?
ஆமாம்.
அப்போ உள்ள மெக்கானிசத்துக்கெல்லாம் இது வைக்கணும். அதனால தான் நர்லிங் போயிடுச்சாட்டு இருக்குது அந்த ஹேண்டில். உள்ளே எல்லாம் கழட்டி இந்த டோரை கழட்டிட்டு அந்த இதில் எல்லாம் க்ரீஸ் வைக்கணும்.
ம் சரி, இப்போ என்ன பண்ண, கழட்ட முடியுமா?
கழட்டி பார்க்கலாங்களா?
ம், கழட்டி போட்டு
கண்ணாடி ஏறுது, இது ஓகே. உள்ள க்ரீஸ் இல்லாதனால தான் நர்லிங் போயிடுச்சாட்டு இருக்கு. அந்த இதுலேயும் போயிடுச்சுண்ணா. இதுலேயும் நர்லிங் கட் ஆகுது. கழட்டி பார்த்து தான் நான்.
நீங்கள் வேலை கொண்டு போகணுமா?
நம்மளே கழட்டலாம். லாக்கு சுற்றி இந்த டோர் மட்டும் கொஞ்சம் அழுத்தி பிடிங்க அப்படியே. Friends, mission failed. என்ன காரணம்னா, அந்த ஏறி இறங்குற அந்த மெக்கானிசத்தில் வந்து ஒரு நர்லிங் வரும். நான் காட்டுறேன் பாருங்கள். இது லெஃப்ட் சைடு டோரோடது. இதில் நர்லிங் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இந்த நர்லிங்கு உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நர்லிங்கில் தான் அந்த இது போய் உட்காரும். இதில் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இது இப்போ லாக் பண்ணால் லாக் ஆகிக்கும். இதுக்கு கிரீஸ் வைக்கலான்னு கழட்டினா இதுலேயும் வந்து இந்த டோரு கைப்பிடிச்சி இழுப்போம் பார்த்தீங்களா, அதில் உள்ளே இருக்கிற ஸ்க்ரூ வந்து மலிக்க வச்சுருக்காங்க. நம்மளால் கழட்ட முடியாது. இங்கே நம்மகிட்ட அவ்வளோ டூல்ஸ் ஒன்றும் இல்லை. இந்த ஒரே ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ரைட் சைடு டிரைவர் சைடு இருக்கிற டோரு, இந்த டோரில் இருக்கிற நர்லிங்க பாருங்கள்.
கேமராவில் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குதுங்க கிட்ட கொண்டு போனால். இதில் இருக்கிறது நர்லிங் பாருங்கள், மழுங்கி இருக்குது. அதில் எவ்வளோ தெளிவாக இருந்துச்சு, இதில் எவ்வளோ எவ்வளோ மழுங்கி இருக்குது பாருங்கள். இந்த ரேக் ரேக்காக வருது பார்த்தீங்களா, அதில் தான் போய் அந்த இது உட்காரும். ஆனால் அது மழுங்கி இருக்கிறதுனால நம்ம எவ்வளோ சுற்றினோம்னாலும் கண்ணாடி இறங்க மாட்டேங்குது, ஏற மாட்டேங்குது. இது ஏறி இறங்குறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கும். இந்த 4 போல்ட்டு இதெல்லாம் கழட்டி நம்ம கழட்டணும் வெளியில். அதை எடுத்தோம்னா தான் அந்த மெக்கானிசம் வெளியே தெரியும். அது வரைக்கும் டோருக்குள்ளே தான் இருக்கும். அதுதாங்க கம்ப்ளைண்ட் இந்த டோரில். அதை வந்து நம்ம கழட்டி தான் பார்க்கணும். நம்ம கழட்டுறதுக்கு டூல்ஸ் எதுவுமே இல்லை. டூல்ஸ் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் பட்டறை கொண்டு போய் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு கண்ணாடி மட்டும் இறக்கி தந்துடலாம். அந்த அண்ணனுக்கு டோர் லாக் பண்ணி கொடுத்துடலாம். இந்த இதெல்லாம் லாக் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் பட்டறை கொண்டு போய் நம்ம எதாக இருந்தாலும் சரி பண்ணிக்க வேண்டியதாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மிஷன் ஃபெயில்டு எப்படி சக்ஸஸ் பண்ணிடலான்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். பட் இருந்தாலும் மிஷன் ஃபெயில்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம vlog Sasi TSK vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
என்ன?